Bagavath மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. நீங்கள் ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சாலே நீங்கள் ஞானி தான். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம எதையோ ஒன்று இதை அடைஞ்சிட்டோம், இதை எக்ஸிக்யூட் பண்ணி நம்ம எதையோ சாதிக்கிறதுங்கிறதே கிடையாது. உங்களை நீங்கள் ஞானியாக ஏற்றுக்கிடுறது தான். நீங்கள் எந்த கணத்தில் எப்படி இருக்கீங்களோ அதுதான் ஞானத்தினுடைய லட்சணம்னு சொல்லி உங்களை நீங்களே ஏற்றுக்கிடணும். இந்த லீகல் ஆஸ்பெக்டில் வந்து இந்த விற்பனை இதுகள்லாம் பண்ணுறாங்க. அது சேல் ஆஃப் குட்ஸ் ஆக்ட்னுட்டு சொல்லி அந்த ஆக்டுக்கு பேர். இப்போ நீங்கள் வந்து ஒரு கடையில் போய் ஒரு மிக்சி வாங்குறீங்க, ஒரு வாரம் நல்லா ஓடுது, ரெண்டாவது வாரம் ஓட மாட்டேங்குது. நீங்கள் அதை அப்படியே கடைக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்க. சரி, அதனால் பரவாயில்ல, நீங்கள் அதை கொடுத்துருங்க, நான் புதுசாக மிக்சி தரேன்னு சொல்லி இன்னொரு மிக்சியை தூக்கிட்டு வந்துடுவார். இப்போ இதே மாதிரி தான் வந்து இந்த சேல் ஆஃப் குட்ஸ்லேயே இன்னொரு ஆக்ட் ஒன்று, இன்னொரு சட்டம் இருக்குது, ஆக்ஷன் சேல்னுட்டு சொல்லி ஏல விற்பனை. ஒரு ஏலக்கடையில் போய் ஒரு காரை ஏலத்தில் எடுக்கிறீங்க, இதே மாதிரி தான் ஒரு வாரம் நல்லா ஓடுது, ரெண்டாவது வாரம் ஓட மாட்டேங்குது. இப்போ எப்படி அந்த ஏலக்கடையில் கொண்டு ஐயா வேறு காரை மாற்றி கொடுன்னா தரமாட்டான். அதில் என்னன்னு சொல்லி சொன்னால் அதனுடைய குறை நிறைகளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை வாங்கியிருக்கீங்க, அதனால் இது நாங்களாம் மாற்றியெல்லாம் தரமாட்டோங்கிறது தான் அதனுடைய விதிமுறை. இப்போ நீங்கள் எல்லாரையுமே வந்து உங்களை நீங்கள் ஏலத்தில் எடுத்துடுறீங்க. ஞானி உங்களுடைய குறை நிறைகளோட ஞானிக்குன்னுட்டு சொல்லி ஒரு விசேஷமாக ஏதோ ஒரு குணம் கிடையாது. நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ இந்த கணத்தில் நீங்கள் உங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிடணும், அவ்வளோதான். ஞானினா இப்படி இருந்தால் ஞானி, இப்படி இல்லைன்னா ஞானி இல்லைன்னுட்டு அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இந்த கணத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும் அதுதான் ஞானத்தினுடைய லட்சணமே அதுதான்.
ஞானம் அடைஞ்ச பிறகு நான் எப்படியோ மாறிடுவேன், நான் இப்போ இப்படி இருக்கேன், ஞானம் அடைஞ்ச பிறகு வேறு மாதிரி மாறிடுவேன்னுட்டு சொல்லி அப்படி ஒரு இது கிடையாது. நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க. மாற்றம் ஏதாவது ஏற்பட்டோன்னா அதுவாக ஏற்படும், நீங்கள் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. உங்களை பொறுத்த அளவில் நீங்களும் இந்த கணத்தில் நீங்கள் எப்போ இருக்கீங்களோ அதுதான் நீங்கள் ஞானம். ஏன்னா இது வந்து ஞானம்னு சொல்லி சொன்னால் வேறு எதையோ ஒரு ஸ்டேட்டை நம்ம ஒரு பிரம்மாண்டத்தை எதையோ கற்பனை பண்ண பண்ண அப்படியே பழகிட்டோம் நாம. இப்போ நம்ம தெரிய வேண்டியெல்லாம் தெரிஞ்சாச்சு, 2 நாளில் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இப்போ உங்கள்கிட்ட யாராவது நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லுங்கள், புத்தர் நீனும் ஒன்றா, ரமணரும் நீனும் ஒன்றா நீ கேட்டால் உங்களுக்கு என்ன தோணும்? ஆமாம்ல, அப்படி எப்படி நாம் ஒன்றா இருக்க முடியும்? உண்மையிலே எந்த வித்தியாசமே கிடையாது. அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த வித்தியாசமே கிடையாது. அவங்களும் அவங்கள மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாங்க, உங்களை நீங்கள் எப்போ மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்களோ அவ்வளோதான். மாற்றம் ஏற்படுறது தானாக ஏற்படும். நீங்கள் மாற்றினீங்கன்னா ஒரு காலமே மாறாது. நீங்கள் ஞானி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்து முயற்சி பண்ணாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். முடிச்சிடணும், அவ்வளோதான். இவ்வளோதான். இப்போ நிறைய நம்ம ஞானிகளை பார்க்குறோம். புத்தரை ஏற்கனவே பார்த்தோம், எப்படி ஞானம் அடைஞ்சாருன்னு சொல்லி என்னெல்லாமோ பயிற்சி பண்ணார். 2 குருநாதர்கள் இருந்து வழிகாட்டினாங்க. கடுமையான விரதங்கள்லாம் இருந்தார். ஒரு நாளுக்கு ஒரு அரிசி ஒரு எள்ளு, இதுதான் அவருடைய ஆகாரமே. அவ்வளவு கொலப்பட்டினியாக இருந்து அப்புறம் என்னெல்லாமோ பயிற்சி முயற்சிகள்லாம் பண்ணியிருக்காரு. எந்த பயிற்சி பண்ணாலும் நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்கள் எல்லாமே என்னன்னு சொன்னால் ஏதோ ஒரு பயிற்சி பண்ணுறதுனுடைய விளைவு அது. அந்த விளைவு எவ்வளோ நேரம் இருக்கோ அந்த நேரம் இருக்கும், பழையபடி போயிடும். அது அப்படி போகாமல் இருந்தால் கூட பிரச்சனை தான் பண்ணும். முதல்ல நல்ல நல்ல அம்சத்தை கொடுக்கும், அப்புறம் மோசமான அம்சத்தை காட்டும். இப்போ என்னை பொறுத்தளவில் அந்த ஆனந்த அனுபவம் வந்து ஒரு 6 மாதத்துக்கு நல்லா இருந்தது. 6 மாதத்தை தாண்டின பிறகு கொலாப்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டு. அப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே வந்து போகக்கூடிய ஒன்று தான். இதில் நாம் வந்து ஏதோ ஒரு பேரை சொல்லி எதையோ ஒன்று சொல்லி ஏதோ ஒரு விசேஷமான ஒரு நிலை இருக்குது, அந்த நிலைக்கு போனால் அப்படி ஆயிடலாம் இப்படி ஆயிடலாம் எனக்கு காரணம் என்னன்னு சொன்னால், யோகாவையும் ஞானத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டாங்க. யோகாவில் வந்து நிறைய அனுபவங்கள் கிடைக்கும், பயிற்சிகள் பண்ணுறதுனோட விளைவுகள் கிடைக்கும். அந்த வருஷத்தில் ஞானத்தையும் சேர்த்துட்டாங்க. அதுதான் பிரச்சனை. பிற புத்தர் வந்து என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்து கடைசியில் ஒன்றும் முடியாதுன்னு சொல்லி உட்கார்ந்த நிலையில் தானாக அந்த மாற்றம் ஏற்பட்டது. ஆனால் என்ன, அவருமே என்னன்னு சொன்னால், அவருக்கு ஏற்பட்ட மாற்றத்தை அவர் சரியாகவே சொல்லலை. ஆனால் அவர் கூட வந்தவங்க ஞானி ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க பக்கத்திலே இருக்கிறாங்க, அவருடைய பாடம் அவருக்கு ஞானம் இப்போ எப்படியோ கம்யூனிகேட் ஆகிருது. நிறைய ஞானிகள் அவர் கூட இருக்கிறவங்களாம் ஞானி ஆகிட்டாங்க. அப்படி தான் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஞானிகள்னு நம்ம சொல்கிறவங்க யாருமே ஞானம் அடையாமல் இல்லை, ஞானம் அடைஞ்சவங்க தான். ஆனால் அதனுடைய டெக்னிக், அதனுடைய செயல்பாடு என்னங்கிறத பற்றி ஒரு தெளிவான ஐடியா அவங்களுக்கு வரல. ஏன்னா புத்தரை பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷத்தில் ஞானம் அடைஞ்சிட்டார். இப்போ நம்மளை மாதிரி 40 வருஷம் போராடலை. நாம் வந்து ஃபெயிலாகி ஃபெயிலாகி படித்ததுனால எல்லா சப்ஜெக்டை பற்றியும் நமக்கு தெரியுது. இது இங்கே பிரச்சனை அங்கே பிரச்சனைன்னு சொல்லி எத்தனை வருஷம் ஃபெயிலாகி படிக்கிறது? 40 வருஷம் ஃபெயிலாகி ஃபெயிலாகி படித்தா நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். எங்கெங்கெல்லாம் ஃபெயில் ஆகும், பாஸ்னா என்ன, ஃபெயிலானா என்னங்கிறத பற்றி தெளிவான ஐடியா நமக்கு கொடுக்கும். இப்போ தெளிவான ஐடியா கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, ரொம்ப காலம் ஃபெயில் ஆகிட்டோங்கிறதான் அர்த்தம். அவங்க சீக்கிரமாக பாஸ் பண்ணிட்டாங்க. ரமணரை பார்த்தா ஒரே நாளில் பாஸ் பண்ணிட்டார். இப்படி 6 வருஷம் முயற்சியெல்லாம் பண்ணலை, 6 வருஷம் முயற்சி கூட பண்ணலை. அப்புறம் அவருக்கு என்ன தெரியும்? இப்போ அவங்களுக்கு அவங்க என்ன பேக்ரவுண்டில் வராங்களோ அந்த பேக்ரவுண்டை வச்சு தான் அவங்க பேச முடியும். ஆனால் அடைஞ்சதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, அடைஞ்சதெல்லாம் கரெக்டு தான். பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.